Welcome to Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது சோயா கொத்துக்கறி. சோயா இந்த மாதிரி ஊற வச்சுட்டு ட்ரை பண்ணி நல்லா புழிஞ்சிட்டு மிக்சியில் ஒரு அடி அடித்து இந்த மாதிரி கொத்தி வச்சுக்கோங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அப்புறம் குழம்பு மிளகாத்தூள், சோம்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கரம் மசாலா. இப்போ நம்ம தாளித்து விட்டுறலாம். எண்ணெய் காயட்டும். கொஞ்சம் கடுகு போட்டுக்குங்க. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக சோம்பு போட்டுக்குங்க. கொஞ்சம் வெங்காயம், இதுலேயே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்குங்க. இப்போ கொஞ்சம் தக்காளி போட்டுக்குங்க. கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. கொஞ்சம் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுருங்க. கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த சோயா வந்து நம்ம கொத்துக்கறி மாதிரி கொத்தி வச்சுருக்கோம்ல, அதை போடுங்க. நல்லா பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் தேவையான தண்ணியை ஊற்றுங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணுங்க.
நல்லா கொதி வரட்டும். சோயா கொத்துக்கறி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாம் நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you.